கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2026 வந்து பார்த்தோம் அப்படின்னா, மிதுனம் புத்திசாலி அப்படின்னா கன்னி வந்து அதிபுத்திசாலி, ரொம்ப பிரில்லியன்ட். எதையுமே கால்குலேட்டிங் மைண்டோடு தான் ஒர்க் பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிரில்லியண்ட்டாக செயல்படக்கூடியது இவர்களுக்கு மிஞ்சினது ஆளே கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் அப்படி பிரில்லியண்ட்டுக்கும் யானைக்கும் அடிசறுக்குங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இவர்களுக்கும் வந்து கடந்த ஆண்டுகள் நிறைய விஷயங்கள்ல அடிபட்டுருச்சு. ஏன்னா 10ல் குரு இருக்கும்போது என்ன ஆகும்னா பதவி பறிபோகும், கௌரவத்துக்கு இழுக்கான ஒரு செயல்கள், அடுத்தது வேலையிலிருந்து வேறு பக்கம் மாறலாம் அப்படிங்கிற மாதிரியான தன்மைகள் இருந்து அதை விட்டுட்டு இன்னொன்று போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் விட்டுட்டு இந்த வேலையும் விட்டுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இது மாதிரிலாம் இருந்தது. இப்போ இனி வரக்கூடிய இந்த 2026 இவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா, கண்டிப்பாக பழைய கஷ்டங்கள் எல்லாம் மாறக்கூடிய ஒரு காலகட்டம். 11ல் குரு இருந்தது அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு யோக அமைப்புகள். அது மட்டும் இல்லை, கண்டகச்சனியாக இருந்தாலும் குருவோடைய பார்வை இவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுக்குது. அதுதான் இவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ப்ளஸ் அப்படிங்கிறத சொல்லலாம். எச்சரிக்கை அப்படிங்கும்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இருபாலர்கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத அவமானம் கெட்ட பேர் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் புதிய திட்டங்கள் எடுக்கக்கூடியதுலையும் சீரிய முயற்சியோட செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத நம்ம.